வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் astro arun ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் அறிவியல் சார்ந்த சாஸ்திரமாக வேத ஜோதிடத்தில் எந்த விதத்துலையும் ஒரு மூட நம்பிக்கை பரிகாரம் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு இந்த ஒளி தத்துவம் எப்படி வந்து கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக உருவ எடுக்கிறது, ஒளி தத்துவத்தின் அடிப்படை என்ன அப்படிங்கிற ஒரு ரூபா நம்ம தொடர்ந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2024 அந்த ஆண்டு பலன் எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 ஏப்ரல் 14ஆம் தேதி ஆகக்கூடிய அந்த தமிழ் புத்தாண்டு ஆண்டு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த 12 மாதத்துக்கு மே 1ஆம் தேதி குரு வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 7ஆம் இடத்துக்கு வந்து ராசி விருச்சிக ராசியவே பார்ப்பது ஒரு அருமையான மாற்றம். ராகு 5ஆம் இடத்திலும், கேது 11ஆம் இடத்திலும், சனி 4ஆம் இடத்திலும் நீடித்து இருக்க போகிறார். அதுல எந்த விதத்திலையும் மாற்றம் இருக்க போறதில்லை. ஆனால் அந்த குரு பெயர்ச்சி மே 1ஆம் தேதி ஆகக்கூடிய, அதாவது தமிழ் புத்தாண்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு மாற்றம், அருமையான ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் கொடுக்க போகிறார். எது மாதிரி மாற்றத்தை கொடுக்க போறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்ம சுப முதலீடு அது மாதிரி ஒரு பண்ணிட்டு இருந்த ஒரு தொழிலதிபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் நம்ம வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மொழியை எடுத்த பாடு இல்லை, நம்ம ரிட்டர்ன்ஸ் எடுத்த பாடு இல்லை. அதாவது எக்ஸ்பான்ஷனே போயிட்டு இருக்கிறோம் ஒழிய கடன் கடன் தான் போயிட்டு இருக்கோமோ ஒழிய போட்ட காசுக்கு பணம் எடுக்க முடியுதான்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. அப்படிங்கிறவங்களுக்குலாம் ஒரு நற்செய்தி உண்டு. 2024 ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா, முதல் விரயங்கள் கட்டுக்குள் வரும். போட்ட முதலீடுகள் போதும், இது வரைக்கும் இதுக்கு மேலே அறுவடை செய்யக்கூடிய டைம் வருது, அதை எதிர்கொள்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அருமையான காலகட்டம் வருதுங்க. அதில் நல்லாவே ஓரளவுக்கு வெற்றியும் பெற போகிறீர்கள். அதே சமயத்தில் நீங்கள் கொடுத்த கடன் வராத பணம் எல்லாமே கொஞ்சம் திரும்பி வரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. இதனால் கொஞ்சம் மன உற்சாகமும் பிரச்சனைகள் குறைந்தும் கொஞ்சம் நல்ல ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி கணவர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள், பங்குதாரர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடுலாம் கொஞ்சம் தணிஞ்சு ஒரு நல்ல உணர்வை வந்து உறவை வந்து கொஞ்சம் நம்ம நட்பு பாராட்டக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டுங்க. ஏன்னா குரு எந்த இடத்த பார்க்குறாரோ, எந்த இடத்துல இருக்கிறாரோ அது ரொம்ப சுபத்துவப்படுத்துகிறார். அதே சமயத்தில் 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற கன்னியில பார்த்தீங்கன்னா கேது இருந்து அந்த கேதுவை குரு பார்ப்பது பார்த்தீங்கன்னா லாபத்தை அடையக்கூடிய விஷயங்கள். இது வரைக்கும் நீங்கள் முதலீடுகள் செய்ததில் ஒரு லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் அதிக முயற்சிகளும் உற்சாகமும் பெருகக்கூடிய அமைப்பும் மூன்றாம் இடத்து பார்வை, ஒன்பதாம் பார்வை வந்து மூன்றாம் இடத்தை பார்ப்பதும் கண்டிப்பாக பிடிக்கிறது. ஸோ இதில் என்னன்னா சனி நாலாம் இடத்திலேயே நீடிக்கும் பொழுது தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வீடு, இடம், ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஃபோக்கஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு இடத்த மாத்துறது, ஒரு இடத்த கொடுத்து ஒரு இடத்த பண்றது, அபிவிருத்தி பண்றது, அது மாதிரி சில விஷயங்கள் தொழில் நிமித்தமா எப்பவுமே முயற்சிகளும் சீர்திருத்தங்களும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. அதே சமயத்தில் உங்க மனம் இது மாதிரிக்கு ஒரு சஞ்சலப்பட்டு இது ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் கொடுத்து விரயங்களே பயிர்த்து கொண்டிருக்கிறவங்க எப்போ வந்து நம்மளுடைய லாபத்தை பெறப்போகிறங்கிற ஒரு கேள்விக்கு ஒரு அருமையான விடை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பிஸ்னஸ் பீப்புள், தொழிலதிபர்களுக்கு விருச்சிகராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள், எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு மாதிரியான டிராவலிங்கும் அலைச்சலும் இருந்து எந்த ஒரு ரெகக்னிஷனும் இல்லைங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொஃபைல் கிடைச்சி இது வரைக்கும் செய்த ஹார்ட் ஒர்க்குக்கு, இது வரைக்கும் செய்த உங்களுடைய உழைப்புக்கு ஒரு தக்க ஒரு சன்மானமும் நல்ல ஒரு ப்ரொமோஷனும் நல்ல ஒரு ஸ்டேபிளான ஒரு ப்ரொஃபைலும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு ராசியை பார்ப்பதனால் கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் லாபஸ்தானத்தை பார்ப்பதனால் நல்ல ஒரு ப்ரொமோஷனு, நல்ல ஒரு வாழ்க்கையில் அடுத்த லெவல் படிநிலைக்கு போகக்கூடியவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அருமை வேலையில் இருக்கிறவங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் படிக்கிறவங்க மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக இந்த எக்ஸாம் எழுதக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எதிர்மறையான எண்ணங்களோ ஒரு கான்ஃபிடன்ஸ் குறைவோ இல்லாமல் படித்ததை கரெக்டாக எழுதி அவங்க பொட்டன்ஷியல் என்னவோ அந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு தருணமாக இந்த வருடங்கள் கரெக்டாக மே மாதத்துலேருந்து வருதுங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க இது வரைக்கும் கொஞ்சம் தடுமாறி அப்படி அப்படி இருந்தாலும் கடைசியில் ஓரளவுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கார மாணவர்களுக்கு உண்டு. இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பல வேலைகள், வீடு, வேலை, பெரிய பெற்றோர்கள், பெரியவங்களை கவனிச்சுக்கணும், அது மாதிரி பல விஷயத்துல வந்து பிரச்சனைகள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்குலாம் ஒரு ஓய்வான தன்மையும் ஒரு நல்ல ஒரு ஸ்பேஸும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இல்லத்தரசிகளுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் உண்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அது ராசியவே குரு பார்த்து மனசை உற்சாகப்படுத்தி ஒரு சஞ்சலமான ஒரு எண்ணங்களும் எல்லாத்தையுமே ஒரு நீக்கி கருத்து வேறுபாடுகள் நீக்கி ஒரு அமைதியான ஒரு பேஷனேட்டான ஒரு சந்தோஷமான ஒரு தருணத்தை கொடுப்பதுதான் குரு பார்வை. அது வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வருதுங்க. அதே சமயத்துல முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கறாரு, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. லாபஸ்தானத்தை ஆல்ரெடி ஒரு கேதுங்கிற ஒரு பாவகிரகம் இருந்து அது குருவால் சுபத்துப்படும் பொழுது இன்னுமே லாபங்கள் அதிகமாக வர மாதிரி ஒரு சொத்து அபிவிருத்தி வருது, ஒரு குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு குழந்தை கிடைக்கிறது, ஒரு புத்திர பேர் வருவது. அதே சமயத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி அக்விசிஷன், இடம், வீடு, வண்டி, வாகனம், வீட்டில் ஒரு நற்செய்தி வருது, ஒரு நல்ல ஒரு அடிஷன் கிடைக்கிற மாதிரி ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக விருச்சிக ராசிக்காரருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு கண்டிப்பாக உண்டு. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.